அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் போன்ற ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்திட்டு இருக்கோம். உண்மையிலேயே இத்தனை தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு ரிசல்ட் வந்த பின்னாடி ரேங்க் படி எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. எல்லாரும் நீங்களும் கேட்டிருப்பீங்க. வருவாய்த்துறையில் ஆரம்பித்து அப்படியே வளர்ச்சித்துறை, எதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, எதெல்லாம் ஸ்டேட் சீனியாரிட்டி, எங்கெல்லாம் ஒர்க் லோட் இருக்கும், இதெல்லாம் பார்த்த பிறகு நிறைய டிபார்ட்மெண்ட்டை தாண்டி தான் கல்வித்துறை கேட்டகரியே வரும். இதுக்கு அடுத்து ஒரு கேட்டகரி இருக்கு, ஜுடிஷியல். அது வந்து ஆனால் வந்து அதனால வந்து இந்த ரேங்கிங்கில் வந்து நம்ம பின்னாடி இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் வந்து ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிஸ்டிங்ஷனில் முடித்த ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ நல்லா படிச்சுட்டு இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படிங்க. அது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல எதுக்கு வந்தீங்க அப்படின்னு. அவர் என்கிட்ட சொன்ன பதில் என்னன்னா, சும்மா ஒன்றும் இல்லை, 12 லட்சம் பேர் எழுதுனதுல 4000 பேர் செலக்ட் பண்ணதுல நான் ஒரு ஆள் அப்படின்னாரு. சில இப்போ நடந்ததுல டிஎன்பிஎஸ்சி எவ்வளோ பேர், அவ்வளோ போட்டி. அதில் தான் வந்து இந்த வேலைக்கு இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அல்லது போஸ்ட் கிராஜுவேட். நான் விளாத்திக்குளம் தாலுக்கா ஆஃபீஸில் ஒரு மேடம் இப்போ எட்டயபுரம் தாசில்தாராக இருக்காங்க, அப்போ ஜோனல் டெப்டி தாசில்தாராக. அவங்க கிட்ட வந்து இன்னொரு மேடம் பேசிட்டு இருந்த உடனே, யாரு நியூ அப்பாயின்மெண்ட்டா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், ரெவன்யூ வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்னாங்க. தலையாரி. என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன்னா எம்எஸ்சி எம்ஃபில் சார் அப்படின்னு. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் அவ்வளோ கிரைசிஸில் இருக்கக்கூடிய நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இப்போ மாடல் ஸ்கூலில், நம்ம பிஆர்டியில், எஸ்எஸ்ஏல இங்கெல்லாம் வந்து தொகுப்பூதியத்தில் பணியாற்றக்கூடியவர்களை நிரந்தர வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வரணும்னு. இப்போ சத்துணவு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் வந்திருக்காங்க, அவங்களும் இதே கோரிக்கைக்காக போராடி. இப்போ மாடல் ஸ்கூல்ல வேலை பார்க்கக்கூடிய பிஜி டீச்சர்ஸ் யாரு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வர்றவங்க, அப்படிதானே? மாடல் ஸ்கூல் நல்ல ஸ்கீம், ஓகே. மாடல் ஸ்கூலுக்கு ஆன் டெபுடேஷன் வந்துட்டா அந்த ஸ்கூல்ல பாக்குறது யாரு? ஒரு பிசிக்ஸ் டீச்சர், ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர், மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர். நல்ல நான் வந்து மாடல் ஸ்கூல்ல டெடிகேட்டடா ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க அங்க. அந்த ஸ்கூல்ல என்ன பண்றோம் நம்ம?
அந்த போஸ்ட் என்ன ஆகும் சார்? கன்சாலிடேட்டட். சரி, ஒரு கல்வி எவ்வளவு முக்கியமான ஏரியா, அதுக்குள்ள கன்சாலிடேட்டட் வச்சு நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஒண்ணு. இன்னொன்று மருத்துவத்துறை இருக்குல்ல, மருத்துவத்துறை, பொது சுகாதாரத்துறை, life saving area. Life saving ஏரியால ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு 12,000 ரூபாய் சம்பளம். இப்ப சென்னையில தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவுட் சோர்சிங் விட்ட பிறகு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதே தூய்மை பணியாளர்களை நம்ம என்ன சொன்னோம்? இந்த தூய்மை பணிகளை செய்த போது கொரோனா காலத்தில், பெருவெள்ள காலத்தில் ஹெலிகாப்டர்ல வந்து பூ போட்டோம், கை தட்டினோம், பாராட்டினோம். நீங்க தான் கடவுள், நீங்க இல்ல கடவுளே இங்க இருக்கும்போது கோயிலுக்கு எதுக்கு போகணும்லாம் பேசணும். ஆனா இப்போ வந்து நம்ம கடவுள்கள்லாம், தூய்மை பணியாற்றிய கடவுள்கள்லாம் எங்க இருக்கிறாங்க? ஸோ இது கவர்மெண்டோட பாலிசி. இதை எதிர்த்து போராடணும்னா அது வெறும் கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் சங்கம் மட்டும் போராடி வெற்றி பெற்ற முடியாதுங்கிறதுனால இப்ப பாருங்களேன், அவரு கூட்டுறவுத்துறை சங்கத்தினுடைய, தமிழ்நாடு அரசு கூட்டுறவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர், கோஆபரேட்டிவ் சப் ரிஜிஸ்டர். தோழர் உமாசங்கர் வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தோழர் ஜெயபாக்கியம் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம், தோழர் தவமணி பீட்டர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய வட்ட செயலாளர், ரேடியோகிராஃபர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர், தோழர் மகேந்திர பிரபு நம்ம மாவட்ட தலைவர், டெப்டி பிடிஓ, ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர், தோழர் ஞானராஜ் பேசிய வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்துக்கு மாவட்ட செயலாளர், தாசில்தார், தோழர் பிரபு டிஎன்பிடிஎஃப் ஓட நிர்வாகி, ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், தோழர் முருகன் கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், தோழர் சேகர் வந்து அவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தலைமை ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகி, தோழர் மனோகர் கால்நடை ஆய்வாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், தோழர் எபனேசர் டிஎன்பிடிஎஃப் மாவட்ட பொறுப்பாளர், தோழர் நிக்சன் வந்து தமிழ்நாடு தனியார் கல்லூரி அலுவலர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர். ஸோ இவ்வளோ பேர் நிற்கிறோம்ல, அந்த தோழர் சங்கர் பின்னாடி நிற்காரு, வணிக வரி பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், தனியார் கல்லூரி அலுவலர் சங்க மண்டல செயலாளர். இது வந்து அரசுக்கு ஒரு மெசேஜ் இது. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரே அணியில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளுக்காக கல்வித்துறை பாதிக்கப்பட்டால் இத்தனை துறைகளும் இணைந்து நிற்கும்.
அவரு தோழர் ஆண்டோ ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், அவர் பிடிஓ. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்ல யாருக்கு கோரிக்கை என்றாலும் யாருக்கு ஒரு பாதிப்பு என்றாலும் எல்லோரும் இணைந்து நிற்போம் என்கிற செய்தி இருக்குல்ல. இப்போ புதுசா ஆர்ப்பாட்டத்துக்கு வரும்போதே உங்களுக்கே தோணி இருக்கும், போறோம், எவ்வளவு நேரம் இருக்க சொல்ல போறாங்களோ தெரியல, போகவும் முடியாது, இடையில போகவும் முடியாது, இப்படி மனசுக்குள்ள ஆயிரம் ஓடிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ல நம்ம எவ்வளவு நாள் ஒர்க் பண்றோம், எவ்வளவு நேரம் ஒர்க் பண்றோம். ஒரு சிஇஓ அல்லது மேல இருந்து ஒரு டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அல்லது யாராவது ஒருத்தர் வந்தா அல்லது கலெக்டர் வந்தா எவ்வளவு நேரம் ஒர்க் பண்றோம். அதெல்லாம் இந்த அரசுக்காக, இந்த துறைக்காக, அல்லது கல்விக்காக, அல்லது மாணவர் நலனுக்காக இப்படி எல்லாம் ஒர்க் பண்றோம்ல. நான் உன் கோரிக்கை திரும்ப திரும்ப வாசித்து பார்த்தேன். எங்கேயாவது ஒரு இடத்தில் நம்முடைய பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் வேணுமா, வேணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறான்னு வாசித்து பார்த்தேன். இல்ல. நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருந்து அசிஸ்டன்ட் ப்ரொமோஷன் வேணும், வேக்கன்சி இல்ல, எனவே அது அப்கிரேடட் போஸ்டா இருக்கலாம் அப்படின்னு கேட்கிறோம். இங்க இருக்கக்கூடிய புதிய போஸ்ட் கேட்கிறோம். சிஓ ஆபீஸ்ல நம்ம அலுவலகங்கள்ல புதிய பல பணியிடங்களை கேட்கணும். கட்டாயம் கேட்க வேண்டும். பணி பளுவுக்கு தகுந்தாற் போல புதிய பணியிடங்களை உருவாக்குவதற்கான போராட்டத்தையும் நம்ம நடத்த வேண்டியிருக்கு. அதே போல நம்முடைய வாழ்வாதார கோரிக்கை இன்னைக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீளப் பெறுவது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி தொடங்கி 4 வாரங்கள் நம்முடைய ஓய்வூதியத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கமிட்டி சங்கங்களோடு அழைத்து கருத்து கேட்பு நடத்த இருக்காங்க. 4 வாரம் எவ்ரி மண்டே 18ஆம் தேதி தொடங்கி. அதில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், இதுல இருக்கக்கூடிய பல சங்கங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் நம்முடைய கருத்தை நாம் தெரிவிப்போம். செப்டம்பர் செகண்ட் வீக் முடிச்சு தேர்ட் வீக்லயோ அல்லது செப்டம்பர் 30க்குள்ளேயோ தமிழ்நாட்டில் ஒரு புதிய திட்டத்தை அறிவிப்பதற்கான முயற்சியை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அது நமக்கு சாதகமாக இல்லை என்று சொன்னால் அதற்கான போராட்டத்தையும் நாம் நடத்த வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். எதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு வர்றோம்? ரிட்டையர்ட் ஆன பிறகு இதுவரைக்கும் அரசு வேலைக்கு வந்தவர்கள் எல்லாம் 58 வயசுல ரிட்டையர்ட் ஆனா நாம் வந்து இருக்கிற வரைக்கும் 50% பென்ஷன் கிடைக்கும். அதற்கு பிறகு நம்முடைய மறைவிற்கு பின்னால் நம்முடைய குடும்பத்திற்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும் என்று ஒரு சமூக பாதுகாப்போடு இருக்கக்கூடிய பணியிடமாக இருந்ததால தானே அரசு வேலைக்கு இவ்வளவு போட்டி போட்டு நம்ம வந்தோம். இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் மார்க்கெட்ல நீங்க வந்து ஏராளமான இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், போஸ்ட் கிராஜுவேட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு திட்டமிட்டு பல காலி பணியிடங்களை நிரப்பாமலே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான போராட்டத்தையும் நாம் நடத்த வேண்டியிருக்கு. அடுத்த தலைமுறைக்கு அரசு அலுவலகங்கள் இருக்கணும்ல. இப்ப தாலுகா ஆபீஸ் இருக்குது, பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ் இருக்குது, ட்ரெஷரி இருக்குது. ஆனா எல்லாமே வந்து நீங்க நவீனமயப்படுத்துதல் அல்லது அவுட் சோர்சிங் என்கிற முறையில் போயிட்டா நிரந்தர பணியிடங்களே இல்லாமல் போகும் என்ற ஆபத்தான நிலையில்தான் நம்முடைய போராட்டத்தை, எல்லா போராட்டங்களையும் இணைக்க வேண்டியிருக்குது. நீங்க கல்வித்துறை ஊழியர்களினுடைய கோரிக்கையும் பொதுவாக அரசு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கையும் வேறு வேறு வேறுலாம் கிடையாது. பென்ஷன் ஸ்கீமுக்காக போராட்டம் நடத்தினா அது எல்லாருக்கும் ஒண்ணு தானே, நமக்கும் சேர்ந்துதான். அது கல்வித்துறையில இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையில இருந்தாலும் சரி, எல்லா துறையில இருப்பவர்களுக்கான கோரிக்கை தானே அது. எனவே பொதுவான போராட்டங்களிலும் கல்வித்துறை ஊழியர்கள் பங்கேற்க வேண்டும். அதே போல கல்வித்துறை ஊழியர்களுக்கான கோரிக்கைகளுக்கான போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உள்ளிட்ட எல்லா சங்கங்களினுடைய தோழர்களும் பங்கேற்பார்கள் என்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த போராட்டத்தில் இத்தனை பேர் கலந்து கொண்டது. இது நம்ம அரசுக்கு இந்த போராட்டத்தின் மூலம் சொல்ல விரும்புகிற செய்தி அதுதான். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களினுடைய எந்த ஒரு பகுதி, எந்த ஒரு துறை அல்லது எந்த ஒரு பிரிவு பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் அனைவரும் இணைந்து நிற்போம் என்ற செய்தியை சொல்வதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இவ்வளவு பேர் நம்ம கலந்து கொண்டு இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை இங்கே பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழ்நாடு அரசு கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கம் வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அல்லது தொடர்ந்து நடக்கக்கூடிய போராட்டங்களில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் பங்கேற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, நாம் அநேகமாக செப்டம்பர் மாதம் தொடங்கி அடுத்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் நமக்கு டைம். எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னால் நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளை பெறுவதற்கான போராட்டங்களை நாம் நடத்த வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம். அப்படி நடக்கக்கூடிய போராட்டங்களிலும் நீங்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.